எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே சுஷாந்திகாவுக்கு வந்து டைட்டில் வின்னர் ஆகிட்டாங்க. பவித்ராவுக்கு கடைசியாக செலக்ட் பண்ணதுனால எல்லாரும் எதிர்பார்த்தபடி அவங்களுக்கு டைட்டில் வின்னராக கொடுத்துருவாங்களோன்னு நினச்சிருந்த விஷயத்த மாற்றி அவங்களுக்கு ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்து ஒரு ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. செகண்ட் டைட்டில் ரன்னராக நம்ம சின்னுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருக்குமே எந்த ப்ரைஸும் கொடுக்கல அப்படின்றது வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்துச்சு நிறைய பேருக்கு. குறிப்பாக ஸ்ரீஹரியை ஃபாலோ பண்ணுறவங்க, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவானியை ஃபாலோ பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த ப்ரோக்ராமில் இது மாதிரியான பல அரசியல்லாம் இருக்குது அப்படின்றதுனால இதெல்லாம் தாண்டி சுஷாந்திகா டிசர்விங் வின்னரான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சுஷாந்திகாவுக்கு இந்த டைட்டில் வின்னர் வந்து நியாயமான டிசர்விங் வெற்றி தான் சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து ஃபைனல்ஸில் அவங்க பாடின பாடல்களாகட்டும் எல்லாமே வந்து மிக சிறப்பாகவே பாடினாங்கன்னு தான் சொல்லணும் அவங்க. சரி, இந்த மற்றவங்கெல்லாம் என்ன பாடினாங்க அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு டார்லிங் சிவானி பாடின அந்த ஓம் சிவோம் பாட்டான்னு சரி, அந்த பாட்டை வந்து இத்தனை நாள் வரைக்கும் மேல் வெர்ஷன் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க வந்து மேல் வெர்ஷன் இல்லாமல் ஒரு ஃபீமேல் வெர்ஷனில் பாடினது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த பாட்டு. அதே போல் சின்னு வந்து செய்ய செய்யா பாட்டை வந்து பாடின விதம் வந்து ஒரு சைலேந்தர் சிங் வந்து பாடின ஒரு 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 சின்ன ஸ்டிங்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபீல்ட்லேயே பாடினது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாட்டை ப்ரெசென்ட் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்ரீஹரி பாடினதும் சரி, விக்ரம் பாட்டு பாடினாரு. பட் எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இதில் இருக்குது. இவங்க பாடின பாடல்கள் எல்லாருமே வந்து யாருக்குமே வந்து ஒரு பெரிய டென்ஷன் இருக்குமோ, இந்த ஃபைனல்ஸில் வந்து பாடுறோமே அதனால் வந்து நம்ம பெரிய டென்ஷனாக இருப்பாங்களோன்னு நினச்சா, பெரும்பாலான ஆட்கள் யாருமே இந்த டாப் ஃபைவ்ல வரத்துக்கான ஒரு டென்ஷன் இருந்துச்சு இல்லையா, அந்த டென்ஷன் கூட இல்லாமல் தான் இவங்கெல்லாம் பாடினதாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒருவேளை இவங்க எல்லாருக்கும் என்ன நடக்கும் அப்படின்றது முன்னாடியே தெரிஞ்சதுனால என்னவோ அப்படின்றது ஒரு சின்ன கேள்வி இருந்துச்சு. ஏன்னா ஆயில ஆயில ஆய் அந்த பாட்டை வந்து ஃபைனல்ஸில் பாடுறதுக்கு நம்ம சிவானி வந்து செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அது ஃபைனல்ஸில் பாடுறதுக்கான பாட்டா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக நான் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸாக வர வேண்டியது நல்லா தான் பாடினாங்க, அது எந்த விஷயமான எந்த விதமான குறையும் கிடையாது. சின்ன பாடினது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சுசாந்திகா செலக்ட் பண்ண பாடல்கள் வந்து ரொம்ப கரெக்டாக வந்துச்சு, நல்லா வந்துச்சு, நல்லாவும் பாடினாங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து எப்படி தான் நம்ம வந்து செலக்ட் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்ததுனால இருக்குமோ என்னன்னு தெரில. பவித்ரா நான் ரெண்டாவது பாடின காற்றில் எந்தன் கீதம் பாட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடினாங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, பவித்ராவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு, அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஊரில் கிடைத்த வரவேற்பு, அந்த வீடியோஸ்லாம் போட்டு பார்த்தது, அவங்களுக்கான அங்கீகாரம், இதெல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அதே போல் ஸ்ரீஹரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகே வந்து அவரோட சவுண்ட் ஸ்டூடியோவில் வந்து அவர் கூட வந்து ப்ரோக்ராமிங் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாருன்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் அது. ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ரோக்ராமராக கம்போசராக ஆகணும்னு ஆசை இருக்கிறதுனால அவர் அந்த வேலையை அந்த வேலையை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ட்ராவல் மூலமாக அவர் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு நிச்சயமாக அது ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா சின்னுவுக்கு ஒரு புல்லட் வாங்கி கொடுத்துருக்காரு ஒருத்தர். அதே போல் அவர் ஒரு யூஏஇயில் ஒரு கம்பெனியில் வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு எட்டு லட்ச ரூபா பேக்கேஜில் வந்து ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. இன்ஸ்பைட் ஆஃப் அந்த வேலையை தாண்டி அவர் வந்து பாட போகிறதா இருந்தால் போகலாம், எல்லா சுதந்திரத்தோட அவருக்கு வந்து ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. அவருடைய கேரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட்டாக வந்துருக்குது இந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக. பட் எனக்கு அன்னிலேருந்து இருக்கிற கேள்வி தான் இந்த இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும். saregamapa ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன்லேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் அவங்கவுங்க திறமையை காட்டி தான் வின் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நான் வந்து ஒரு விஷயம் வந்து அடித்து சொல்லுவேன், இவங்க யாருமே வந்து தகுதி இல்லாத ஆட்கள் வந்து இந்த ஃபைனல்ஸுக்கு வந்தாங்கன்னு நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா உண்மையாகவே அந்த விஷயத்தில் நல்ல ஆட்களாக தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்கும் ஒரு மார்க் போட்டாங்க, எல்லாரும் ரகசிய மார்க்குகள் போட்டாங்க. அப்புறம் சீனி சார் வந்து உங்களுடைய சீக்ரெட் ஸ்கோர்னு சொல்லி அவர் ஒன்று போடுவார், மற்றவங்கெல்லாம் ஸ்கோர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்கோரை அவங்க வந்து எந்த விதத்துலையுமே அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டதா எனக்கு தெரியவே இல்லை. இந்த இவங்களுடைய ரேட்டிங்க்கு இந்த ரேட்டிங்க்கு அவங்க பயன்படுத்திக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபைனல்ஸும் போது இவங்க பாட்டு பாடின உடனே இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஒரு மிஸ்ட் கால் கொடுங்கன்னு சொல்லி இவங்க நம்ம நம்பர் ஒன்று கொடுத்து, செல்ஃபோன் நம்பரில் கொடுத்து ஒரு மிஸ்ட் கால் கொடுத்த கொடுக்க சொல்லி சொன்னாங்க. நியாயமாக பார்த்தா இந்த எத்தனை மிஸ்ட் கால் வந்துச்சுக்கு, எத்தனை லட்சக்கணக்கான கா ஓட்டு வந்திருக்கு, இந்த ஓட்டுக்கு இவங்க வந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்க, இவங்க வாங்கினதுபடி இவங்க வந்து ஃபஸ்ட் பிளேஸ், இவங்க செகண்ட் பிளேஸ், இவங்க தேர்ட் பிளேஸ் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்றது நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக அப்படியான ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லாதது வந்து ஜி சரிகமப்பாவுடைய செலெக்ஷன் மேலே, மக்களுடைய செலெக்ஷன் மேலே, எல்லாத்துக்கு மேலேயும் ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா இந்த நிகழ்ச்சி மக்கள் தான் ஃபோன் பண்ணி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கினாங்க அப்படின்றது வந்து அவங்க சொல்லணுமா இல்லையா? அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பொய்யாவது அவங்க சொல்லியிருக்கணும், இத்தனை நம்பர் வந்திருக்கு, இத்தனை கவுண்டர். ஒரு வாட்டி விஜய் டிவியில் வந்து இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஃபோன் கால் விஷயம் வைக்க வைக்கும்போது அந்த டைமில் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு சீசனும் செகண்ட் சீசனும் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த சீசன் போது அவங்களுக்கு வந்து இத்தனை ஓட்டு வந்துட்டு இருக்கு, இத்தனை பேர் கால் அடிச்சிட்டு இருக்காங்க, இத்தனை பேர் மிஸ் கால் கொடுத்தாங்கன்ற விஷயத்த வந்து நம்பர்ஸாக சொல்லி ஒரு வாட்டி வின் பண்ணதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் விட்டுட்டாங்க. அதில் நிறைய பாலிடிக்ஸ் இருந்ததுனால தான் சீனி சீனி சார் வந்து சூப்பர் சிங்கர்லேருந்து இங்கே வந்ததாக சொல்லுவாங்க நிறைய பேர். இது இதையெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சி சிவானிக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துச்சான்னு கேட்டால், ஏன்னா இதுக்கு முன்னாடி உடனே எல்லாரும் அவங்க என்ன சொல்லுவாங்க, சிவானியும் ஸ்ரீஹரியும் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய போட்டிகளில் அவங்க தொடர்ந்து வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய தங்களோட போட்டியாளராகவே அவங்க தனக்கு தேர்ந்தெடுத்துக்கிட்டு என்னதான் அவங்க வந்து சிங்கராக ஆயிருந்தாலும் கூட அவங்க வந்து தங்களுடைய நிரூபி திறமையை வந்து நிரூபிச்சுட்டு தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சிவானி வந்து கன்னட சரிகமபால வந்து ரன்னர் அப்பு. ஆனால் இந்த வாட்டி இந்த நிகழ்ச்சியில் அவங்க ரன்னர் அப்பு கூட இல்லைன்றது மிகப்பெரிய வருத்தமாக தான் இருந்துச்சு. அதற்கு முக்கியமான காரணம் எனக்கு வந்து ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனான விஷயம் என்னென்னா, இந்த ஃபைனல்ஸுக்கு கூடிய பாடல் பாடினாங்கன்னு கேட்டால் நிச்சயமாக என்னையை பொறுத்த வரைக்கும் அவங்கள தீவிர ரசிகராக அந்த ஃபைனல்ஸ்க்கான பாட்டு இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை கண்டினியூஸாக லைவில் பார்க்குறத போல் ஒரு கொடுமையான வேலை எதுவுமே கிடையாது. அவ்வளோ கொடுமையாக லெத்தாஜிக்காக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி விளம்பரம் போட்டுக்கிட்டு ஒரு பாட்டு பாடுறதுக்கும் அடுத்த பாட்டு பாடுறதுக்கும் வந்து அவங்க எடுத்துக்கிட்ட நேரம் இதெல்லாம் தாண்டி நமக்கே பொறுமை இழக்க வைக்க வச்சுட்டு தான் விஷயம். ஆஸ் யூஸ்வல் அந்த பாட்டை பாடும்போது சிவானி முதல் பாட்டை பாடும்போது இருக்கிற அவங்க வந்து இந்த இதில் வந்து நம்ம செலக்ட் ஆகிடுவோமா அப்படின்றது வந்து அவங்க கண் கலங்கி நின்னது, இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே நல்லபடியாக வந்து நல்ல பாட்டு பாடினா ஓட்டு மூலமாக தான் செலக்ட் பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் டகால்னு ஃபைனல்ஸில் வந்து வின்னர் is சுஷாந்திக்கான அனௌன்ஸ் பண்ணோன்னே எல்லாரும் ஒரு சந்தோஷமாக கட்டி பிடிச்சி பாட ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த இடத்துல கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது, யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, எத்தனை ஓட்டு வாங்கினதில் இவங்க வந்து ஃபஸ்ட் பிளேஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க, இவங்களோட திறமையெல்லாம் தாண்டி இந்த ஃபினாலேன்னு ஒன்று வரும்போது நீங்களே முன்னாடி முடிவு எடுத்துட்டு இவங்கெல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண போகிறாங்க, இவங்க தான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ண போகிறாங்க, பவித்ராவுக்கு வந்து special mention super special voice ஒரு அவார்டு கொடுக்க போகிறோம், இதெல்லாம் வந்து முன்னாடியே முடிவு பண்ணி வச்சதுனால தான் இவங்களால வந்து அந்த நம்பர்ஸை சொல்ல முடியலையா? அப்படி இல்லைன்னா இதை வந்து முன்னாடியே சொல்லிடலாமா, எதுக்கு ஃபினாலையில் வச்சுட்டு அனௌன்ஸ் பண்ணி பாட்டெல்லாம் பாடி பண்ணணும், இதுக்காக தான் யாரும் ஒன்றும் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணலையா அந்த கேள்வியெலாம் வருது. பட் அதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக தமிழ் சினிமா உலகத்துக்கு ஒரு ஆறு சிறந்த பாடகர்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. இவங்களுடைய எதிர்காலம் நிச்சயமாக வந்து எதிர்காலத்தில் எத்தனை பேர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் பாடல்களை பாட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க கன்சிஸ்டன்ஸாக பெரிய பாடல்களாக ஆவாங்களாம் தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல சீசன்களில் வெற்றி பெற்ற பல பெரிய சு வெற்றி பெற்ற ஆட்களே, நான் சொல்றது வந்து சூப்பர் சிங்கர் ஆகட்டும், saregamapa ஆகட்டும், இதில் எல்லாருமே பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றவங்க எல்லாருமே எந்த விதத்தில் வந்து பெரிய பாடகர்களாக ஆயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் பெரிய பாடகர்களாக ஆகி இன்னைக்கு வளம் வந்துகிட்டு இருக்காங்க. மற்றவங்க அத்தனை பேருமே கச்சேரிகளில் பாடிக்கிட்டு, ஃபாரின் டூர்ஸில் போய் பாடிக்கிட்டு, இந்த மாதிரி கச்சேரிகளில் பாடி தான் அவங்க சர்வேகள் ஓடிட்டு இருக்கே தவிர கன்சிஸ்டன்சியாக அவங்களுக்கு வந்து ஒரு சினிமாவில் தொடர்ந்து பாடல்கள் கிடச்சி அதன் மூலமாக வெற்றி பெறவே இல்லை. ஸோ எனிவே இந்த எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, அட்லீஸ்ட் செகண்ட் ரன்னரப்பாவது வந்து சிவானி கொடுத்துருக்கலாம். ஆனால் இது ஒரு ஒரு நேர்மையான விஷயமா யோசிச்சேன்னா, இன்னைக்கு இந்த ஃபினாலேயில் அவங்க பாடின பாடல் கண்டிப்பாக அது ஃபினாலேக்கான பாடல் இல்லை அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தம். ஆன் the whole, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சிவானி கண்டிப்பாக ஒரு வர்சடைல் பாடலாக பாடக பாடகியாக வர்றதுக்கான எல்லா தகுதியும் அவங்களுக்கு இருக்குது. மற்ற அதே போல் சுஷாந்திகா சுஷாந்திகா வந்து she is deserving excellent singer. அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் அவங்ககிட்ட இருக்குது. என்ன எல்லாமே முன்முடிவோடு நடந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியோட வருத்தம். இது சூப்பர் சிங்கர் ஜூனியர் திருப்பி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பார்ப்போம் அதில் என்ன நடக்குதுன்னு. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கேபிள் சங்கர்.